கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் கரைப்பகுதியில் 15 நாட்களாக காயத்துடன் காணப்பட்ட யானை உயிரிழந்துள்ளது. இந்திய மீனவர்கள் பிரச்சினை தொடர்பாக தமிழக முதலமைச்சருடன் பேசுவதற்கு சந்தர்ப்பம் கேட்டுள்ளேன். சிறிதரன் கருத்து. இந்திய மீனவர்கள் பிரச்சினை தொடர்பாக தமிழக முதலமைச்சருடன் பேசுவதற்கு சந்தர்ப்பம் கேட்டுள்ளேன். வெகு விரைவில் இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினை தொடர்பாக சந்திப்பு நடைபெறும் எனவும் கூறியுள்ளார். தமிழக அரசின் அழைப்பின் அயலக தமிழர் தின நிகழ்வில் கலந்து கொண்ட போதே தமிழக முதலமைச்சரிடம் இக்கோரிக்கையை விடுத்திருந்தேன். அதற்கான பேச்சுவார்த்தைகள் விரைவில் நடத்தப்படும் எனவும் தெரிவித்திருந்தார்.
எல்லோருக்கும் வணக்கம். 2025ஆம் ஆண்டு தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலான இன்றைய நாளில் பிறந்திருக்கின்ற இந்த தமிழர் புத்தாண்டை இருகரம் கூப்பி வரவேற்பதோடு ஈழத்தில் வாழுகின்ற தமிழ் மக்களுடைய துயர் துடைக்கவும் அவர்களுடைய இன்னல்கள் நீங்கவும் இறையருளோடு கூடிய சூரிய பகவானின் சக்தியோடு இந்த ஆண்டு சிறப்பு பொருந்திய ஆண்டாக பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக புலம்பெயர்ந்து உலகமெல்லாம் வாழுகின்ற தமிழர்கள், தமிழ்நாட்டிலே வாழுகின்ற தொப்புள்கொடி உறவுகள், மலையகத்திலே கொழும்பிலே வாழுகின்ற எங்கள் தமிழ் உறவுகள், உலகத்திலே வாழுகின்ற ஒவ்வொரு தமிழ் உறவுகளுடைய மிகப்பெரிய கலாச்சார அடையாளமாகவும் எங்களுடைய தனித்துவமான இனத்தின் பிறப்புரிமை கொண்ட நாளாகவும் தமிழர் திருநாளான தைப்பொங்கல் திருநாள் அமைந்திருக்கின்றது. இது தமிழர்களுக்கான புதிய வருடம். தமிழர்கள் இந்த ஆண்டிலே தங்களுடைய கைங்கரியங்களை சூரிய உதயத்தோடு மிக சிறப்பாக முன்னெடுக்கின்ற ஒரு நாள். நாங்கள் பட்டு வந்த துயரங்கள் நீங்கி, நாங்கள் அடைகின்ற இன்னல்கள் நீங்கி, அறத்தின் வழியிலும் தர்மத்தின் வழியிலும் நாங்கள் ஒரு நியாயமான மனிதர்களாக, அர்ப்பணிப்புள்ள மனிதர்களாக, இனத்துவ சிந்தனையுடைய மனிதர்களாக எங்களுடைய தேசிய இன தனித்துவ அடையாளங்களை பேணி வெற்றி பெறும் மனிதர்களாக மாறுவதற்கு இவ்வாண்டு ஒளி வீசும் என்ற நம்பிக்கையோடு உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய தமிழர் திருநாள் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். அரசாங்கத்தினுடைய அயலக தமிழர் தினம் 2025ஆம் ஆண்டு நிகழ்வுக்காக சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு அரசினால் நான் அழைக்கப்பட்டிருந்தேன். அதன் பிரகாரம் கடந்த வாரம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழ்நாடு அரசினுடைய நேரடி அழைப்பின் பேரில் அழைக்கப்பட்டு அவர்களால் விருந்தோம்பப்பட்டு அந்த நிகழ்விலே ஒரு பங்குதாரராக நான் கலந்து கொண்டிருந்தேன். அந்த நிகழ்வு உலகமெல்லாம் வாழுகின்ற, குறிப்பாக 60 நாடுகளுக்கு மேற்பட்ட உலகத்திலே வாழுகின்ற தமிழர்களுடைய தமிழ் சங்கங்கள், தமிழ் அமைப்புகள், தமிழர்கள் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டார்கள். தமிழர்களை ஒரு குடையின் கீழ் கொண்டு வருகின்ற, ஒற்றுமையோடு பயணிக்கின்ற, தமிழர்களுக்கான ஒரு அடையாளத்தை கொடுக்கின்ற நிகழ்வாக அந்த நிகழ்வு அமைந்திருந்தது. தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களோடு நானும் அந்த மேடையிலே சந்தித்து அவரோடு உரையாடுகின்ற அந்த நிகழ்விலே பங்கு கொள்ளுகின்ற வாய்ப்பு கிடைத்தது. தொடர்ந்தும் நாங்கள் அவரோடு உரையாடி இந்த மண்ணிலே நீடித்து நிலைத்து போயிருக்கின்ற மிகப்பெரிய தமிழ் மக்களுடைய பிரச்சனையான கடற்தொழிலாளர்களுடைய கடல் பிரச்சனை தொடர்பிலே நாங்கள் ஒரு உரையாடுவதற்கான சந்தர்ப்பத்தை கேட்டிருக்கிறோம். அதற்கான வாய்ப்புகள் விரைவாக கிடைக்கும் என நம்புகிறோம். அவ்வாறான அந்த சந்தர்ப்பம் கிடைக்கிற பொழுது நான் நினைக்கிறேன், தமிழகத்திலே இருக்கின்ற மீனவ தொழில் சங்கங்களோடும் எங்களுடைய தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் படுகின்ற துயரங்களை பகிர்ந்து ஒரு நிரந்தரமான தீர்வை எட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் வகையிலும் இந்த மாநாடு அமைந்திருக்கிறது. அதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாகவே இந்த நிகழ்வு அமைந்தும் காணப்படுகின்றது. வரலாற்றிலே நான் முதல் தடவையாக இந்த நிகழ்வுக்கு தமிழ்நாடு அரசால் அழைக்கப்பட்டிருந்தேன். தொடர்ந்தும் நான் நினைக்கிறேன், அவர்களோடு இருக்கின்ற அந்த நல்லுறவையும் நல்ல சிந்தனைகளையும் பேணி இந்த மாநாடு இன்னும் மாநாடு மட்டுமல்ல, தமிழர்களுக்கான உறவு நிலைப்பட்டதாக, அவர்களை ஒன்றிணைந்து கொண்டு செல்வதாக, ஈழத்தமிழர்களுக்கான, உலகத்திலே வாழுகின்ற தமிழர்களுக்கான உரிமை குரலை ஓங்கி ஒலிக்கின்றதாக இது மாறும் என்ற நம்பிக்கையோடு அந்த மாநாட்டிலே நான் கலந்து கொண்டிருந்தேன்.
கிளிநொச்சி இரணைமடுக்குளத்தின் கரைப்பகுதியில் 15 நாட்களாக காயத்துடன் காணப்பட்ட யானை உயிரிழந்துள்ளது. தாம் வனஜீவராசிகள் திணைக்களத்துக்கு தெரிவித்தும் அவர்கள் வருகை தந்த போதும் உரிய சிகிச்சை வழங்கவில்லை. தற்போது இறந்த யானையின் உடலில் இருந்து துர்நாற்றம் வீசுகிறது என மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். இறந்த சடலத்தை கிளிநொச்சி மாவட்ட வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளும் பார்வையிட்டுள்ளனர்.
பாரம்பா இப்படியே நிற்பாமா செல்வி ஒன்று எடுப்போம். டாக்டர் எல்லாம் உயிரிழந்த. ஏய், இங்கே தம்பி கவனம். இது இங்கே இங்கே போன வேண்டாம். இல்லை, இங்கே வைக்க.